Good morning. இன்றைக்கி புதன்கிழமை, பிரம்ம முகூர்த்த பூஜையோட இருபத்தி ஓராவது நாள். மார்னிங் வந்து நான் இன்றைக்கி ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த டே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டூ டேஸாகவே வந்து மழை பெஞ்சதுனால சில்னஸ் மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பனி கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது. ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாக தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். நான் முன்னெல்லாம் பிளான் வைக்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அது சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுட்டு விளக்கேற்றிட்டேன். நில வாசப்படி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கேற்ற ரெடி பண்ணிட்டேன். துளசி மடத்தில் வந்து நம்ம தண்ணி வைக்கிறது வந்து அடுத்த நாள் மார்னிங் வந்து துளசி மடத்துலேயே ஊற்றிட்டு விளக்கேற்றி பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றிடுவேன் துளசி மடத்துக்கு. என்னோடய நிலவாசப்படி பூஜை வந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து நிலவாசப்படி பூஜையும் முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து மார்னிங் எழுந்துக்கிறப்பவே கூகுள்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்தது. ஃபஸ்ட்டு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. பார்க்கவே வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து ஒரு ஹண்ட்ரட் பே ஃபாலோவர்ஸ் வந்து எனக்கு கிடச்சது வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் எனக்கு அது கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. எழுந்து என்னோட விளக்கெல்லாம் ஏற்றிட்டு என்னோடய வேண்டுதலோடு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் இன்றைக்கி வெற்றிகரமாக முடிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு என்ன சமைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். மாமா சிக்கன் கொண்டு வந்திருந்தாரு. அதனால் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் வச்சிட்ருந்தேன். எப்பவுமே வந்து நம்ம லைஃப்பில் வந்து அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட நம்மளுக்கு அந்த லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் என்ன லெவலுக்கு என்ன பண்ணணும், யோசனைங்கள்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சமையல் ரூமில் சமைச்சிக்கிட்டே தான் நம்ம யோசனை பண்ண ஆரம்பிப்போம். நான் எப்பவுமே டெய்லி சமைக்க சொல்ல யோசனை பண்ணிக்கிட்டே தான் சமைச்சிட்ருப்பேன், நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி தான் யோசனையோடு ஏதோ கறி குழம்புலாம் வச்சு அவருக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.